ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மூணு கொஷின் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நாலாவது கொஷின் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இது மாதிரி க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணியிருந்தால் அது group four group two new சிலபஸோட cover ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பொக்கிசம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். இங்கிட்டு அழகு, செல்வம், மிகுதி, பெரும்பரப்பு. ஸோ நமக்கு ஸ்கூல் புக்கில் உள்ளதான். பொக்கிசம்னா என்னது? செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. சிங்காரம்னா அழகு. சிங்கம் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின். இது நமக்கு ஒரு சிலபஸ் நேரடியாக கவர் ஆகலை, ஆனாலும் நம்ம பார்த்துக்கணும், எதையுமே ஒமிட் பண்ணக்கூடாது. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் எவ்வகை விடை? ஆப்ஷன் ஏ சுட்டு விடை, ஆப்ஷன் பி மறை விடை, ஆப்ஷன் சி நேர் விடை, ஆப்ஷன் டி ஏவல் விடை. நமக்கு சுட்டு விடைனா இப்போ கடை எந்த பக்கம் உள்ளனா இந்த பக்கம் உள்ளது அப்படின்னு சுட்டி காட்டினா சுட்டு விடை. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. ஆப்ஷன் பி மறை விடை, மறுத்து கூறுதல் அப்படின்னாலே மறை விடை. நேர் விடைனா என்ன ஒன்றுனா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது நேர் விடை. ஏவல் விடைனா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு நீயே போ அப்படின்னு நம்மகிட்டே திருப்பி சொன்னாங்கன்னா அதான் ஏவல் விடை. அடுத்த கொஸ்டின், விடை வகையை தேர்ந்தெழுது. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். அதாவது வினாவிற்கு இனமான, இனமானு வந்தாலே இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து கவிதை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் இனமொழி விடை. அடுத்த கொஸ்டின், பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஜேர்னலிசம் அப்படின்னா சை அறிவியலா, கலையியலா, இதழியலா, தொல்லியலான்னு கேட்குறாங்க. நம்ம ஜேர்னலிசம்னா புக்கில் என்ன இருக்குது? இதழியல். ஆன்சர் வந்து இதழியல். அப்போ ஆப்ஷன் ஏ அறிவியல்னா என்ன சொல்வோம் இங்கிலீஷில்? சயின்ஸு சொல்வோம். தொல்லியல்னா archaeology. Spelling C H A E O L O G Y, archaeology, தொல்லியல். ஓகே, அடுத்த கொஸ்டின், பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா. மீடியானா ஊடகமா, வானொலியா, தொலைக்காட்சியா, இணையமா? மீடியாங்கிறது ஊடகம். அப்போ மற்ற ஆப்ஷன் பார்க்கணும்ல. அப்போ தொலைக்காட்சிக்கு என்ன வரும்னா டெலிவிஷன். தொலைக்காட்சிக்கு டெலிவிஷன். அப்போ வானொலிக்கு ரேடியோ. வானொலிக்கு ரேடியோ. இணையம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்டர்நெட். அடுத்த கொஸ்டின், உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருளை பொருத்துக. குன்றின் மேலிட்ட விளக்கு போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல, உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல. இந்த சைடு கடமை தவறுதல், அறியாமை, பரவிய புகழ், மனமொன்றிய துணை. நமக்கு வந்து ஆப்ஷன் நல்லா தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு பொருத்துவோம். குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னா புகழ். அப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து பரவிய புகழ். அதுக்கப்புறம் உடலும் உயிரும் போலன்னா நமக்கு நல்லா தெரியுமா? மனமொன்றிய துணை.
இதான் உடலும் உயிர் மனமும் உடலும் உயிரும் போலனா மனமொன்றிய துணை. அதுக்கப்புறம் கிணற்று தவளை போல, வேலியே பயிரை மேய்ந்தார் போல. இது ரெண்டு மட்டும் இருக்குது. மிச்ச ஆப்ஷன் கடமை தவறுதல், அறியாமை. அப்போ எதுக்கு அறியாமை, எதுக்கு கடமை தவறுதல்னு வரணும். கிணற்று தவளை போல தான் நமக்கு அறியாமை. கிணத்துக்குள்ள தவளைக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஸோ அது போல தான் கிணற்று தவளை போலனா அறியாமை, வேலியே பயிரை மேய்ந்தது போலனா கடமை தவறுதல். அடுத்த கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தன்வினை தொடர்னா என்ன? ஒருத்தர் செய்கிறது வந்து அதோட பயனும் விளைவும் அது அவருக்கு தான் சேரும். சரியா? ஃபஸ்ட் ஆப்ஷன் அகமது நேற்று வந்தான். அகமது நேற்று வந்துக்கிறார். ஓகே. ஆப்ஷன் பி அப்பா நேற்று வருவித்தார். வருவித்தார் இது மாதிரி வந்தாலே ஒருத்தர் வந்து ஒன்று ஒரு செயலை வந்து பிறரை வச்சு செய்ய வைக்கிறாங்கன்னா அது பிறவினை. ஸோ இது வந்து பிறவினை தொடர். அடுத்து மூணாவது வந்து பூக்களை பறிக்காதே. இதுங்கிறது நம்ம பூக்களை பறிக்காதேங்கிறது கட்டளை தொடர். லாஸ்ட்டு எவ்வளவு உயரமான மரம்ங்கிறது உணர்ச்சி தொடர். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து அகமது நேற்று வந்தான்ங்கிறது தன்வினை தொடர். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆப்ஷன் ஏ மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியுது. படிக்கும்போதே தப்பு. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. கரெக்டு. உலகில் மனிதன் பறவை இல்லாத வாழ முடியாது. ஸோ தப்பு. வாழ முடியாது மனிதன் பறவை இல்லாத உலகில். ஸோ தப்பு. ஆன்சர் வந்து என்னது? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. ஆப்ஷன் ஏ திளைக்காத தமிழன் உண்டா குறள் இன்பத்தில். கரெக்டாகிற மாதிரி இருக்குது, பெண்டிங்கில் வச்சுப்போம். குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா, இதுவும் கரெக்டாக இருக்குது. தமிழன் உண்டா குறள் இன்பத்தில் திளைக்காத, ஸோ தப்பு. த உண்டா தமிழன் திளைக்காத குறள் இன்பத்தில், இதுவும் தப்பு. நம்ம ஃபஸ்ட் ரெண்டு ஆப்ஷனில் தான் ஏதோ ஒன்று வரணும். திளைக்காத தமிழன் உண்டா குறள் இன்பத்தில், குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா. ஸோ நமக்கு எது கரெக்டாக ஃபார்ம் ஆகுது? Option B. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆ அவனா ஆனா அவனா ஆனா. ஓகே, நமக்கு வந்து எல்லாமே உயிரெழுத்து, அதுவும் ஆனா மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ அழகு, அன்பு, அழகு, இது மூணுலேயும் ஆனா தான் ஃபஸ்ட்டு வார்த்தை வருது, ஃபஸ்ட் லெட்டராக. அப்போ நம்ம வந்து செகண்ட் லெட்டர் தான் பார்க்கணும். இங்கே சிறப்புலா வருது, செகண்டில் இன்னு வந்து வருது, லாஸ்ட்டில் வந்து குண்டுலா வந்திருக்கு. அப்போ நமக்கு இந்த வரிசையில் எது ஃபஸ்ட்டு வரும்? அழகு, அழகு. அதுக்கப்புறம் தான் இந்த அழகு, முக அழகு மாதிரி. அதுக்கப்புறம் அன்பு, இன்னு தானே லாஸ்ட் எழுத்து. அதுக்கப்புறம் மிச்சம் ஆவனால வந்து செகண்ட் லெட்ரு வந்து இக்கு வருது, இரு வருது. நம்ம இக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ ஆக்கம் ஆற்றல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் கொடுத்துக்கிறாங்க, இங்கிட்டு வினை முற்று கொண் வினை முற்று கொடுத்துக்கிறாங்க. இல்லை எது கரெக்டாக பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ சென்று, சென்றுங்கிறது வேர்ச்சொல்லாம், வினை முற்றுங்கிறது சென்றாராம். நம்ம சென் இப்படி பார்ப்போம். சென்றாரோட வேர்ச்சொல் வந்து என்ன வரும்? செல் வரும். செல்ங்கிறது தான் சென்றாரோட வேர்ச்சொல். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து என்னது?
தப்பு. செகண்ட் ஆப்ஷன் கண்டேன் கான் கரெக்டு. தேர்ட் ஆப்ஷன் வந்து கேட்டார். கேட்டாருக்கு வந்து என்ன வரும்? கேள் தான் வேர்ச்சொல். ஸோ ஆப்ஷன் சி வந்து என்னது? தப்பு. ஃபஸ்ட்டும் தப்பு. லாஸ்ட்டு பயின்றாளுக்கு வந்து வேர்ச்சொல் வந்து பைன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பயின்றாளுக்கு வந்து பயில் வரும். ஸோ நமக்கு வந்து ஆன்சர் கண்டேன் கான், இதுதான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், சரியான இணையை தேர்க. இங்கிட்டு வேர்ச்சொல் வினைமுற்று அதே மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. ரிவர்ஸ்லேருந்து பார்ப்போம். நடக்கிறதோட வேர்ச்சொல் வந்து நட, கரெக்டு. உண்கிறேங்கிற வேர்ச்சொல் வந்து உண்டை கொடுத்துக்கிறாங்க. நம்ம உண்ணு தான் வரணும். ஸோ இது தப்பு. பேசினால் அதுக்கு வேர்ச்சொல் வந்து பேசி கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் வந்து பேசு வரணும். பேசினோட வேர்ச்சொல் வந்து பேசு. ஸோ இதுவும் தப்பு. அடுத்து போனான், இதுக்கோட வேர்ச்சொல் வந்து போனா கொடுத்துக்கிறாங்க. ஸோ தப்பு. போ வரணும், போவனா வரணும். வேர்ச்சொல்னா என்ன? போ, பேசு, உன், ஒரு கட்டளை சொல்ல வரணும், ஏவல் வினையாக வரணும். அதுக்கப்புறம் அதை மேலும் பிரிக்க முடியாது. இப்படி இருந்தால் அது வேர்ச்சொல். அடுத்த கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. மறுபடியும் அதே தான். ஓகே, இங்கிட்டு வேர்ச்சொல் கொடுத்துக்கிறாங்க, இங்கிட்டு வினைமுற்று கொடுத்துக்கிறாங்க. வருக, இதோட வேர்ச்சொல் வந்து வாவனா, அதாவது வரு வந்து வாவனாவாக மாறிடும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட். நமக்கு என்ன கேட்குறாங்க? தவறான வேர்ச்சொல் தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட் எடுத்தது ஆன்சர் கரெக்டாகன்னு போற்றக்கூடாது, எல்லாத்தையும் படிக்கணும். அடுத்து தீர்த்தோன், இதோட வேர்ச்சொல் வந்து தீர் கொடுத்துக்கிறாங்க, கரெக்டாக. வீழ்ந்தனல் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் வந்து வீழ்ந்த கொடுத்துக்கிறாங்க, இது தப்பு. உரைத்தது அப்படின்னா வேர்ச்சொல் வந்து உரை, கரெக்டு. ஆப்ஷன் சி வந்து எதுக்கு க எதனால தப்புன்னு பார்ப்போமா? வீழ்ந்தனல், வீழ்ந்தனலுக்கு வந்து வேர்ச்சொல் வந்து வீழ் மட்டும்தான் வரும். வீழ்ந்த இதை வந்து நம்ம பிரிக்க முடியும். வீழ் இந்த இத்த ஸோ பிரிக்க முடியும்ல, நம்ம பிரிக்க முடியாது. வீழ் ஒரு கட்டளை சொல்ல வரணும் நமக்கு. ஸோ ஆப்ஷன் சி தப்பு. அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக, சரியான இணையை தேர்க. ட்ரஸ்ட்னா சாரண சாரியை கொடுத்துருக்குறாங்க. வாலண்டியர்னா தன்னார்வலர், சோசியல் ஒர்க்கர்னா அறக்கட்டளையா, ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் அப்படின்னா சமூக பணியாளர் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து எது கரெக்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ எது கரெக்டுனா தன்னார்வலர், அதாவது வாலண்டியராக போகிறாங்கல்ல, ஸோ தன்னார்வலர் தான் கரெக்ட். அப்போ மற்றதெல்லாம் ஏன் தப்புன்னு பார்ப்போம். ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை வரும். அதுக்கப்புறம் சோசியல் ஒர்க்கர் அப்படின்னா சமூக பணியாளர். ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ், இங்கிலீஷில் எதுவும் தப்பாக படிச்சுக்குன்னா மன்னிச்சிருங்க. ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ்னால் சாரண சாரணியர், எல்லாம் புக்கில் இருக்குது. அடுத்து கலைச்சொல் அறிதல் பொறுத்துக, இங்கிலீஷாக வருது. ஆப்ஷன் ஏ வந்து conical stone, option B missile, combination, treasury. இங்கிட்டு வந்து புணர்ச்சி, குமிழிக்கல், கருவூலம், ஏவுகணை கொடுத்துக்கிறாங்க. நம்ம நிறைய வாட்டி படிச்சுட்டோம். ஏவுகணைக்கு என்ன வந்திருக்கு? மிஸ்ஸைல். நான் என்ன வச்சுக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கிறேன்னா ஏவுகணை வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ட்ரெஸூரி நம்ம தெரியும், கருவூலம். கோனிக்கல் ஸ்டோன்னாலே கல், ஸோ குமிழிக்கல். கம்பைனேஷன் அல்லது காம்பைனேஷன்னா புணர்ச்சி.
அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஸ்டாம் காற்று கொடுத்துக்கிறாங்க, சீ பிரீஸ் சுழல் காற்று, டெம்பஸ்ட் சூறாவளி, லேண்ட் ஃப்ரீஸ் வந்து நிலக்காற்று கொடுத்துக்கிறாங்க. நமக்கு சரியானதான் கேட்டிருக்கிறாங்க. லேண்ட்னா நிலம், ஸோ லேண்ட் ஃப்ரீஸ்னால் நிலக்காற்று கரெக்டு. அப்போ மற்றதெல்லாம் ஏன் தப்பு அப்படின்னு பார்ப்போம். ஸ்டாம் அப்படின்னா புயல், ஸ்டாம்னா புயல் வரும். அதுக்கப்புறம் சீ ஃப்ரீஸ் அப்படின்னா கடல் காற்று, டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, டெம்பிளில் வந்து பெருங்காற்று வீசுதுன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஓகே, அடுத்து பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. சரியா? நமக்கு வந்து சரியான தொடர் கேட்கல, கலந்த தொடர் தான் கேட்குறாங்க. இப்போ ஆப்ஷன் ஏ ஏழு மின் விசிறிகள் உள்ளன. ஆப்ஷன் பி அதிகாரிகள் உத்தரவு போட்டன. ஆப்ஷன் சி தங்க கட்டிகள் உள்ளனவா. ஆப்ஷன் டி எழுதுகோள்கள் வாங்கிவா. அப்போ எழுதுகோள்கள், மின் விசிறி, தங்க கட்டி எல்லாம் தமிழ் சொல். அப்போ அப்போ உத்தரவுங்கிறது வந்து பிறமொழி சொல். அப்போ உத்தரவுக்கு என்ன வரும்னா ஆணை அல்லது கட்டளை, இது மாதிரி வச்சுக்கலாம். ஸோ ஆணை. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஆப்ஷன் ஏ கவை, ஆப்ஷன் பி கொப்பு, போத்து, லாஸ்ட்டில் வந்து சண்டு கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வந்து இதெல்லாம் வந்து இந்த கொப்பு, கொம்பு, இலைத்து இதெல்லாம் வந்து அந்த மரத்தோட பகுதிகள் மாதிரி வரும், தாவரத்தின் பகுதிகள். சண்டுங்கிறது சண்டு அந்த காய்ந்த தாளும் தோகையும் அந்த இலைப்பகுதியில் வரும். ஸோ அது வந்து டிஃப்ரெண்ட் ஆக்குறனால இந்த சண்டு தான் தப்பு நமக்கு. இது டென்த்து ஃபஸ்ட்டு புக்லேயே இருக்குது நமக்கு, ஃபஸ்ட்டு பாடத்துலேயே. அடுத்து சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சோம்பலுக்கு நம்ம பார்த்தாலே தெரியும், சோம்பலுக்கு ஆப்போசிட் என்னது? சுறுசுறுப்பு. ஓகே, அப்போ மற்றதுக்கு வந்து எதிர்ச்சொல் இருந்தால் பார்ப்போம். அழிவுனா ஆக்கம், அழிவுக்கு எதிர்ச்சொல் ஆக்கம். துன்பம்னா மகிழ்ச்சி. சோ துன்பம் கூட இன்பம் வச்சுக்கலாம், சோகம்ங்கிறது மகிழ்ச்சி வச்சுக்கலாம், அவ்வளோதான். அடுத்து உதித்த என்ற சொல்லிக்குரிய எதிர்ச்சொல் கேட்குறாங்க. உதித்தனா உதிக்கிறது, மறைகிறது. உதித்த மறைத, ஆப்ஷன் சி கரெக்டு. ஓகே, அடுத்து அணுகு என்பதன் எதிர்ச்சொல். அணுகுனா விலகு வரணும். ஆப்ஷன் ஏ வந்து தெளிவு கொடுத்துக்கிறாங்க, முறையிடல் கொடுத்துக்கிறாங்க, சோறு கொடுத்துறா, விலகு தப்பு, விலகு தான் ஆன்சரு. அப்போ தெளிவுக்கு எதிர்ச்சொல் என்னென்னு பார்த்தோம்னா ஐயம். ஐயம்னா ஒழுங்காக இல்லாதது, பயம். அப்போ தெளிவுனா தெளிவாக இருக்கிறது. ஸோ தெளிவுக்கு ஆப்போசிட் வந்து ஐயம். சோர்வுனா நமக்கு தெரியும் உற்சாகம், மயில் உற்சாகம். சோர்வுனா உற்சாகம். ஓகே, அடுத்த கொஸ்டின், தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். தோரணம் ப்ளஸ் மேடை, இது வரலாம். செகண்டு தோரணம் ப்ளஸ் மேடை, ஓகே இருக்கட்டும். மூ ஆப்ஷன் சி வந்து தோரணம் ப்ளஸ் ஒடை, ஆப்ஷன் டி தோரணம் ப்ளஸ் ஓடை. இதை சேர்த்து சொல்லி பாருங்க. தோரணம் ப்ளஸ் ஒடை வந்து என்ன? தோரண ஓடை, இது மாதிரி தான் வரும். ஸோ இந்த ஆப்ஷன் வராது. தோரணம் ப்ளஸ் ஓடைன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ தோரணம் ஓடை தான் வரும், நமக்கு மேடை வராது. ஸோ இதுவும் தப்பு. ஃபஸ்ட் ஆப்ஷனா செகண்ட் ஆப்ஷனான்னு பார்க்கணும். அப்புறம் நம்ம பிரித்து இது மாதிரி பிரித்து எழுதுறதுல வந்து ரெண்டுக்குமே பொருள் வரணும். இப்போ அதில் தோரணம் இருக்குது, இங்கே தோரணம் இருக்குது, இப்போ அது எழுத்தே காணணும். நமக்கு தோரணம்ங்கிறது தான் பொருள் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் வராது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
கீழ்காணும் பத்தியை படித்து வினாவிற்கு உரிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து கொடுத்துக்கிறாங்க. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் வந்து மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டுமே எட்டு. இதில் வந்து எல்லாம் எட்டு எட்டுனே வரும். ஸோ ஓகே, கொஷின் பார்ப்போம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எங்கே? பள்ளியா, கல்லூரியா, வீடா, நூலகமா? அந்த பத்திலேருந்து பார்க்கும்போது நமக்கு நூலகம் தான் வரும். அடுத்து கிராமங்களில் இயங்கும் நூலகத்தை வந்து என்ன சொல்கிறோம்? மாவட்டத்தில் இயங்குறத மாவட்ட நூலகம். கிளை நூலகம் இல்லை, தனியார் நூலகம் இல்லை, ஊர்ப்புற நூலகம். அடுத்து சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு, இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம்னா எட்டு தான். ஸோ எட்டு ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவோட இரண்டாவது பெரிய நூலகம். ஓகேவா? ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். அப்போ ஃபஸ்ட்டு பெருசு வந்து எங்கே இருக்குன்னா சீனாவில் இருக்குது. அடுத்து நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் நூ ப்ளஸ் ஆகம். நமக்கு வந்து நூங்கிறதுக்கு வந்து பொருள் இருக்குதா? இல்லை. ஸோ தப்பு. செகண்டு நூல் ப்ளஸ் அகம் கரெக்ட் வரலாம். நூலை ப்ளஸ் கம்மு தப்பு. நூல் ப்ளஸ் அங்கம், இதை வந்து நம்ம எப்படி சேர்த்து எழுதுனா எப்படி இதுக்கும் பொருள் இருக்கா, அங்கமுக்கும் பொருள் இருக்குது. ஆனால் சேர்த்து எழுதுனோம்னா நூலங்கம்னு வரும். ஸோ இந்த ஆப்ஷன் தப்பு. ஆப்ஷன் பி ப்ளஸ் நூல் ப்ளஸ் அகம் தான் கரெக்டு. சரியானவற்றை எழுதுக. இது வந்து தமிழோட சிறப்பு, அதில் அந்த டாப்பிக்லேருந்து வரலான்னு வச்சேன். ஓகே, கூற்று. இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த திவான், அதாவது தில்லான் இருக்கும் ஸ்கூல் புக்கில், இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள், அதனால தான் அப்படி சொல்லியிருப்பார். ஸோ கூற்று சரி, காரணமும் சரி. அடுத்து பிழையற்ற தொடரை தெரிவு செய்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி நேற்றே பார்த்தோம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அவள் அன்று. நான் நேற்றே சொல்லிட்டேன், அன்று அல்ல, இது ரெண்டுக்குமே நமக்கு வந்து அக்ரிணைக்கு தான் வரும். சரியா? அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே தப்பு. ஏன்னா நமக்கு கொடுத்துக்கிறது அவள்ங்கிறது உயர்திணையை குறிக்கிற சொல்லு. அப்போ ஆப்ஷன் சியும் டியும் பார்ப்போம். அவள் அல்லல், இங்கே அவள் இல்லை. நமக்கு வந்து இது வந்து டென்த்லேயே நைன்த்லேயே லாஸ்ட் படத்தில் கொடுத்துருப்பாங்க பின்னாடி. அவள், இப்போ அவன் வந்துச்சுன்னா அவன் அல்லன் இன்னு வரணும். அவள் வந்துக்கனால அவள் அல்லல், இதுதான் கரெக்டு. ஓகே, அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆப்ஷன் ஏ, மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். இதில் எல்லாமே இப்போ இது வரைக்கும் எல்லாமே சேமாக தான் இருக்குது, லாஸ்ட் மட்டும் தான் இருக்குது. அப்போ மதியழகன்கிறது ஒருத்தரா பல பேரா? ஒருத்தர் தான். அப்போ ஒருத்தரை குறிக்குது அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து தப்பினார்கள்னா பன்மைக்கு வரும். ஸோ இது தப்பு. தப்பினான் வந்து ஒருமைக்கு வரும், கரெக்டு. தப்பின அப்படிங்கிறது வந்து நமக்கு அக்ரிணை அந்த சைடு வந்துடும். ஸோ இதுவும் தப்பு. தப்பியதுங்கிறதும் வராது. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொல் பொருள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க.
பரி யானை, கரி குதிரை, கமுகு பாக்கு, சிற்றில் சிறுகுகை கொடுத்துக்கிறாங்க. நமக்கு நல்லா தெரியும் கமுகுனா பாக்க குறிக்கும். சரியானது எதுன்னு கேட்டுக்கிறா, ச கமுகுனா பாக்கு. அப்போ மற்ற ஆப்ஷனுக்குலாம் என்னென்னு பார்க்கணும். அப்போ பரினா என்ன? பரினா குதிரை. அப்போ கரினா யானை. சிற்றில்னா என்னென்னா சிறு வீடு, சிறு குகை இல்லை. அடுத்து பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. இந்த ஒரு ஓர் இல்லாத கொஷினே இல்லை, நல்லா பார்த்துக்கிறங்க. இர்ரு வந்துச்சுன்னா உயிரெழுத்து, மற்ற எழுத்து வந்துச்சுன்னா ரூ, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ பார்ப்போம். ஓர் நகரம், இங்கே இர்ரு வந்திருக்கு, இங்கே நமக்கு உயிரெழுத்து வந்திருக்குதா? இல்லை, ஸோ தப்பு போடு. செகண்ட் ஆப்ஷன் ஓர் நாள், இங்கே புள்ளியச்ச எழுத்து வந்திருக்கு, இங்கே உயிரெழுத்து வரல, ஸோ செகண்ட் ஆப்ஷன் வராது. மூணு ஒரு அரசு, நமக்கு இர்ரு வந்தால் தான் உயிரெழுத்து வரும், இந்த ஆப்ஷன் தப்பு. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் ஒரு நகரம் தான் கரெக்டு. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒரு நகரம், செகண்ட் ஆப்ஷன் வந்து ஒரு நாள் வரணும், மூணு வந்து ஓர் அரசு வரணும். அடுத்து பிழை திருத்துதல், சரியான விடையை தேர்ந்தெடு. மறுபடியும் அதே தான், ஓர் ஊர் கொடுத்துக்கிறாங்க, கரெக்டு. ஒரு ஊர் கொடுத்துக்கிறாங்க, ஓர் ஊர் தான் வரணும், தப்பு. ஓர் பள்ளி கொடுத்துக்கிறாங்க, நமக்கு வந்து இங்கே வந்து உயிரெழுத்து வரல அப்படின்னா ஒரு பள்ளி தான் வரணும். அடுத்து ஒரு அணில் கொடுத்துக்கிறாங்க, நமக்கு ஓர் அணில் வரணும். சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஏ தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு, தப்பு. இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ள எல்லா வாக்கியமே ஸ்கூல் புக்கு தான். தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடமுண்டு, இதுவும் தப்பு தான். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு, தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடமுண்டு, ஸோ தப்பு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? வெண்பாவா, அகவற்பாவா, கலிப்பாவா, வஞ்சிப்பாவா? நமக்கு வந்து அறநூல்கள் தான் நமக்கு வந்து பெரும்பாலும் இந்த வெண்பால் அமைஞ்சிருக்கும். அப்போ சிலப்பதிகாரம் அந்த எட்டு தொகை நூல்கள்லாம் பெரும்பாலும் ஆசிரியப்பா என்று அழைக்கக்கூடிய அகவற்பால தான் அமைஞ்சிருக்கும். சிலப்பதிகாரம் என்னப்பானா அகவற்பா. இப்போ நாலடியார், திருக்குறள் இதுதான் வெண்பால அமைஞ்சது. ஓகே, அடுத்த முப்பத்தஞ்சு கொஸ்டின் அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Thanks.